வணக்கம் அக்கா, மக்காக்களே, மக்கள்களே, அனைத்து செல்லங்களே, தங்க தங்க பிள்ளைகளே, அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். குண்டக்க மண்டக்கத்துல இருந்து பேசுறேன். என்னடா இவன் இன்னைக்கு குண்டக்க மண்டக்கையா பேசுறியான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நம்மளை இன்னைக்கு ஒரு இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருந்தாங்க. இன்டர்வியூ தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க உங்க மேல முழுசா நம்பிக்கை வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கைக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, ஒரு இது பண்ணுங்க, ஒரு ஆறுதல் பண்ணுங்க. உங்களை ஒன்றும் சும்மா அந்த செல்லை பார்த்து தூக்கி விட்டுட்டு தூக்கி விட்டுட்டு தூக்கி விட்டுட்டு போனீங்கன்னா அது என்ன இது ஒரு இது சொல்லுங்க பார்ப்போம். இது உங்களுக்கே கொஞ்சம் நியாயமா தெரியுதா இல்லையா? இந்த நீங்களே சொல்லுங்களேன். என்ன மக்களே, என்ன கொஞ்சம் ஒரு குத்து குத்தி அங்கிட்ட ஒருத்தன் ஆடுறானா அவனுக்கு ஒரு இது போடுறீங்க, இங்கிட்ட அவுத்து போட்டானா அவனுக்கு ஒரு இது பண்றீங்க. கொஞ்சம் ஒரு முயற்சி கொடுக்கணும். முயற்சி கொடுத்தாதான் முயற்சி தான் ஆண்களுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க. ஒரு ஆணித்தனமான ஆண்ணையே ஆண்களுக்கே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும், கொஞ்சம் எல்லாம் இது பண்ணணும். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி மது குடியர்களை பத்தி கொஞ்சம் நிறைய பேச வேண்டியது இருக்கு, மக்களை பத்தி பேச வேண்டியது இருக்கு, ஒரு குட்டிசர்களை பத்தி பேச வேண்டியது இருக்கு, ஏன் ஒரு வீட்டுல சின்ன சின்ன சண்டைகளை பத்தி தான் பேச நிறைய பேச வேண்டியது இருக்கு. அடுத்த வீடியோல பார்ப்போம்.